எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா, நம்ம ஒரு மீன் மார்க்கு தான் மீன் வாங்கலாம்னு போயிருந்தோம். சாலை மீன் கிடஞ்சுங்க, பாலை மீன் கிடஞ்சுங்க. பாலை மீன் சாப்பிடவும் நல்லா இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க. அதனால தாங்க பாலை மீன் எடுத்துக்கோம். அந்த பாலை மீனை சமைச்சு தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ எப்பவும் போல் பாலை மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. சொந்தங்களை பாலை மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சொந்தங்கள் ஒருத்தவங்களுக்கு நேற்று பிறந்தநாள் நம்ம வீடியோ படத்துல சொல்ல முடியாமல் போயிட்டு இன்னைக்கு சொல்ல போகிறாங்க. அபிநேசா மகேந்திரன் அவங்களுக்கு பிறந்த நாள் அவங்க உடலுடைய ஆசீர்வாதத்தால் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க. அவங்களுடைய மகன் நிசாந்த் அபிமன்யு அவங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் பேருமுகளோட நீரோடி வாழ ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க. இப்போ எப்பவும் போல பாலை மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சொந்தங்களை, பாலை மீனை வெட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த பாலை மீன்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேன். பாலை மீன்கள் சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன்கள். குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, மீனுடைய டேஸ்ட்டை வந்து அடிச்சுக்கிறவே முடியாது. ஆனால் மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கிறதுனால மீனுடைய விலைகள் அதிகமாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிடக்கூடிய விலைகளில் தான் இருக்கும். சால மீன்கள் என்ன விலைக்கு வாங்கி சாப்பிடுவீங்களோ அதே விலைக்கு தான் இந்த பாலை மீன்கள் இருக்கும். ஆனால் சால மீன்கள் நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய மீன். ஆனால் பாலை மீன் நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய மீன்கள் கிடையாது, சீசன்களுக்கு கிடைக்கக்கூடிய மீன் தாங்க. இந்த பாலை மீன்கள் வந்து பெரும்பாலும் கடலும் ஆறும் இருக்கிற பகுதியில் தாங்க வாழும். கடல்ல இந்த மீன் கிடைக்குதே இல்லையோ, ஆற்று பகுதியில் தான் நம்மளுக்கு பெரும்பாலும் கிடைக்கும். அதனால தான் நம்மளுக்கு இந்த பாலை மீன்கள் வந்து ரெகுலராக கிடைக்க மாட்டேங்குது, சீசன்களுக்கு மட்டுமே கிடைக்குது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து நம்ம மீன் சாப்பிடும்போது வந்து நமக்கு ஏற்படக்கூடிய பயம் என்னன்னா அந்த மீனுக்குள்ளே இருக்கக்கூடிய முள்களை வச்சு தான் நம்மளுக்கு பயமாக இருக்கும். ஆனால் இந்த பாலை மீனில் வந்து அந்த முள் பிரச்சனை கிடையவே கிடையாதுங்க. முள் பிரச்சனை இல்லைன்னா வந்து முள் இல்லைன்னு நினச்சிடாதீங்க, முள்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த முள்களை வந்து மீனோடையே மென்று சாப்பிட்றலாம். இந்த மீனுமே ரொம்ப மெல்லிசமாக இருக்கும். இந்த மீன் எந்த அளவுக்கு மெல்லிசமாக இருக்குமோ அதை விட இந்த மீனில் இருக்கக்கூடிய முள்களும் ரொம்பவே மெல்லிசமாக இருக்கும். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, பயப்படாமல் தைரியமாக மீனை அப்படியே முழுசாக சாப்பிட்லாங்க. முள் பிரச்சனை எதுவுமே இருக்காது. அந்த முள் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பயத்தையும் கொடுக்காது, அப்படியே மென்று சாப்பிடலாங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நான் ஒரு மீனவனா இந்த பாலை மீன்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சொந்தங்களை பாலை மீனை நல்லா வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
சொந்தங்களே, பாலை மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி பாலை மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. பாலை மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பாலை மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிருவோங்க. சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிருவோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். 2 வெந்தயம் போட்டுக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நம்மளுக்கு நல்லாவே வதங்கிருச்சுங்க. நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சு தேங்காயை சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோம். இந்த மசாலையோடய நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, குழம்பு கொதிச்ச உடனே மற்ற மீனை போட்டோம்னா இந்த பாலை மீனை போடக்கூடாது. ரொம்ப நைஸான மீன். நம்ம கொதிச்ச உடனே போட்டோம்னா உடஞ்சிரும். குழம்பு இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டதாங்க மீன் கல்லா கிடக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு குழம்புமே வத்தி வந்துருச்சு. மீனை சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு போட்டுக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு பாலை மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
அக்குமா, என்ன உங்க அக்கா தூக்கி வச்சிருக்காங்களாக்கு? உங்க அக்காட்டையா இருக்கிய? அப்பாட்ட வாங்கத்தா என் தங்கம், வாங்க அப்பாட்ட வாங்க, வாங்க என் பெத்தார் வாங்க, அப்பாட்ட வாங்க என் பெத்தாரு. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து நமக்கு ரொம்பவே பிடிச்ச பாலை மீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. சொந்தங்களை இந்த பாலை மீனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாப்பிட்டவங்க இந்த பாலை மீனை கண்டா விடவே மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்டாகவும் இருக்கும். எல்லாரும் வாங்கி சாப்பிடக்கூடிய விலைகள்லையும் இருக்குங்க. என்னடா தங்கப்பில சாப்பிடுவோமா? சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா தான் என் தங்கம்? அள்ளி சாப்பிடுங்கத்தா.
ம்
அக்கே அக்கே, மீன் வச்சு சாப்பிட்றீங்களாக்கு?
ஆமான்னு சொல்லு.
ஏ மீன் வச்சா சாப்பிட்றிய?
தண்ணி குடி. ம்
இதுனே அதுவும் பாலை மீன் வந்து முடிய போகிற சீசன்.
ஆ எப்படி இருக்கு நிஸ்மா?
நல்லா இருக்கு. முள்ளு திங்கலாமா?
மீன் அப்படியே முழுசா சாப்பிடு,
முள்ளு திங்க.
முள்ளு ஒன்றுமே செய்யாது.
குத்தாது.
இங்கே அப்பா சொல்லித்தரேன் சீரியலா. இந்தாருங்க, இது முடி மீன். இந்தா நீங்கள் வாழ கடிச்சு சாப்பிடுங்க. இதில் எதுவுமே கழிவு கிடையாது நம்மளுக்கு. அது குடல் மட்டும் தான் கழிவு. மீன் அப்படியே சாப்பிட்றலாம்.
இந்த பெரிய மீன் சங்குனா, இந்த சங்கு மீன்னா இந்த முள்ளு இந்த பெருசா இருக்க அந்த வாய்க்குள்ள போய் எடுக்க முடியாதா?
மற்ற மீன்களில் உள்ள முள்ளு தான் பயம், சரியா? இந்த மீன் முள் நம்மளுக்கு ஒன்றுமே செய்யாது. இதில் முள் இருந்தாலும் இல்லாத மாதிரி தான். மீன் அப்படியே நம்ம சாப்பிடலாம்.
தரேன் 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 தரேன்.
முள்ளு இல்லாம திங்க.
உனக்கு தான்,
இந்தா பாரு அப்பா பாரு, முழி மீன் மண்டையோட இருக்கா? ஒன்றுமே செய்யாதுமா. இந்த மீனில் முள் இருக்கிறது சமந்தான், ஆனால் முள் கிடையாது.
உனக்கு தாம்மா.
நீங்கள் மீன் சாப்பிடும் போது அந்த முள் நம்மளுக்கு உறுத்த கூட செய்யாது. சதையை சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். சும்மா முழுசா சாப்பிடுங்க, முள்ளையெல்லாம் கீழே விடக்கூடாது. என்னத்தா அக்கே, இன்னைக்கு ஒரு பூட்டு தானா? ஆ பூட்டு தானா? இவ்வளவு நாள் கூடையில நீங்க உட்காந்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு கூட பிடிக்கல, கூடையில இருக்க மாட்டேக்கிய. நார்மலா உட்காந்து பழகிட்டியல்ல, அதான் இப்படி இருக்கிய.
சொந்தங்களே, அந்த பகுதியிலாம் வந்து இந்த பாலை மீன் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. ஆனால் பாலை மீன் சாப்பிட்டவங்களுக்கு தெரியுங்க பாலை மீனுடைய டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கணும். விலையுமே எல்லாருமே வாங்கி சாப்பிடக்கூடிய விலைகளில் தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பாலை மீனை பொறுத்தவரையே வந்து நீங்கள் மீனாக எடுத்து பார்த்தாலுமே வந்து ரொம்ப மெல்லிசமாக இருக்கும். அப்படி மெல்லிசமான மீனை வந்து நம்ம சமைக்கும் போது இன்னமும் மெல்லிசமாகும். இந்த மீனில் வந்து குடல் மட்டும்தானங்க கழிவு, மற்ற எல்லாமே நம்ம அப்படியே சாப்பிடலாங்க. பொரியலுக்கு வேற லெவலில் இருப்பான் இந்த மீன். எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? வேற லெவலா இருக்காடா. பாலை மீன்கள் வந்து பெரும்பாலும் கிடைச்சாலும் மீன் கடைகளுக்கு வராதுங்க. ஏன்னா அந்த பாலை மீன்களை பொறுத்தவரையே கடற்கரை பகுதியிலேயே இந்த பாலை மீன்கள் வந்து விற்பனை ஆயிரும். நீங்க பாலை மீன் சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா வந்து பாலை மீன் சீசன் வரும்போது வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாக நான் அப்லோட் பண்றேன். அப்போ நீங்க வாங்க, கண்டிப்பா நீங்க வரும்போது அந்த பாலை மீன்களை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நாங்க சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்றது உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. இப்போ பாலை மீன் சீசன் வந்து முடிய போகுதுங்க, கடைசி தருணம். தெரியுமா, நீங்களும் ரொம்ப நேரம் பட்னியா கிடைக்கிய நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு எங்கள் ஊர் மார்க்கெட்டில் வாங்கி பாலை மீன் வச்சு சமைச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
அக்கு அக்குமா, உங்க அம்மா பேசுறத கவனிக்கிறீங்களா அக்கு? அப்ப அடுத்து நீங்க தான் பேச போறீங்களா? பேசுறீங்களாத்தா? உங்க அம்மாவே 100 திக்கு திக்குறாங்க ஒரு வார்த்தை பேசுறதுக்கு. ஆமா, நீங்க நாள் கவனிச்சு வளருங்க. ஆமா, குடும்பத்தோட பண்ணுவோம். என்னம்மா பண்ணுவோமா? சொந்தங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அணுங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மீனை வாய்க்குள்ள வச்சுட்டு அந்த பேச்சு பேசுறீங்க. டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு. அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றிங்க. அகானாமா நீங்க சொல்லலையா?
இந்தா.